இந்திய பெருங்கடலுக்கு அடியில் ஆழி பேரலையால் மூழ்கடிக்கப்பட்ட மிகப்பெரிய சாம்ராஜ்யம் lemuria கண்டம் என்று சில சான்றுகள் கூறுகின்றன. ஆனால் பரவலாக நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள் மற்றும் வரலாற்று பொருட்கள் யாவும் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோதான் இந்தியாவின் பழமையான நகரம் என்று கூறுகின்றன. ஆனால் அதைவிட பழமையான நகரம் ஒன்று கடலுக்கு அடியில் புதைந்து கிடப்பதாக தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனம் கூறியுள்ளது. இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள காம்பாட் வளைகுடா அல்லது காம்பே வளைகுடாவின் கீழ் கண்டுபிடிக்கப்பட்ட பழங்கால நீருக்கடியில் உள்ள நகரம்தான் இந்தியாவிலேயே மிகவும் பழமையான நகரம் என்று கூறுகிறார்கள். இந்த கண்டுபிடிப்புகளில் கட்டுமானம், மண்பாண்டங்கள், மனித எச்சங்கள் மற்றும் கல் கருவிகள் ஆகியவற்றின் சான்றுகள் கிடைத்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு மெசபடோமியா மற்றும் எகிப்தை விட பழமையான அறியப்பட்ட நாகரிகங்களில் ஒன்றாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். சோலார் ஸ்கேனிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கடலின் அடிப்பகுதிக்கு ஒளி அலைகளின் கற்றையை அனுப்பி ஆராய்ந்துள்ளார்கள். அதன் மூலம் மிகப்பெரிய வடிவியல் கட்டமைப்புகள் அடையாளம் காணப்பட்டன. இந்த பிரம்மாண்டமான கட்டுமானங்களுக்கு வெகு தொலைவில் செவ்வக அடித்தளங்களின் வரிசைகள் இருந்துள்ளன. மேலும் மீட்கப்பட்ட கலைப்பொருட்களில் மெருகூட்டப்பட்ட கல் கருவிகள், ஆபரணங்கள் மற்றும் சிலைகள், உடைந்த மண்பாண்டங்கள், தந்தம் மற்றும் மனித முதுகெலும்பு, தாடை எலும்பு மற்றும் மனித பல் ஆகியவற்றின் புதைப்படிமங்கள் கண்டெடுக்கப்பட்டன. அந்த காலத்தில் இந்திய மக்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை நமக்கு சொல்லும் சாட்சியாக அது உள்ளது.